எனக்கும் இந்த இவங்களோட எனக்கு இப்போ நான் வேலை பார்த்தது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஆறுலேயோ நான் எஸ்பி கோயம்புத்தூராக இருந்தேன். அந்த காலத்தில் எனக்கும் உங்களுக்கும் எந்த வித அறிமுகமும் கிடையாது. அதில் நியூஸ் என்னை பார்த்துட்டு வீட்டில் சொன்னாங்க. அப்புறம் உங்கள் மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை எடுத்து காட்டினாரு. அந்த ஆடியோ, அந்த அம்மா கொடுத்துருக்க ஆடியோ கிளிப்பிங்கை பார்த்தேன், ஆடியோ ரெக்கார்டிங். அந்த அம்மா அந்த காரியம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி, காரியம்னா அது பொறுத்த வரைக்கும் சூசைடு சொல்கிறாங்க, அந்த காரில் மருந்து குடிச்சிட்டு செத்து போச்சு பாப்பா அப்படின்னு சொல்லி அதை சொல்கிறாங்கல்ல. அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, வினாடிகளுக்கு முன்னாடி இருக்கிறத அவங்க அப்பாவுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அது வந்து அந்த இதை கேட்ட பிறகு தான் சரி நல்லா இல்லை, அவங்கள்ட்ட வந்து ஒரு ஆறுதல் சொல்லணும், எப்படி இன்வெஸ்டிகேஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து பண்ணி நான் என்னுடைய தனிப்பட்ட இதில் நான் உள்ள வரேன். இவங்க என்னை கூப்பிடலை, இவங்களுக்கும் எனக்கும் பழக்கம் கிடையாது. நானாக தனிப்பட்ட முறையில் என்னுடைய இதில் கோயம்புத்தூர்லேருந்து இப்போ வந்துக்கிட்டு இருக்கேன். விவசாய சங்க மீட்டிங் முடி முடிஞ்சிச்சு, அதை அட்டன் பண்ணிட்டு இங்கே தான் வர்றேன். வந்திருக்க போகும்போது அதை பார்க்கும்போது கொஞ்சம் மூவிங்காக இருந்தது. பாப்பா என்னுடைய வாழ்க்கையை நான் முடிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி மற்றதெல்லாம் ரொம்ப மெச்சூர்டு டாக் இருந்தது, ரொம்ப மெச்சூர்டாக பேசிச்சு பாவம். சின்ன வயசு இருபத்தேழு வயசுக்குள்ளே அப்படி சாப்பிடுங்கும் போது என்னுடைய டியூட்டிக்காக தான் இங்கே வந்தேன், என்னுடைய கடமையில் நான் வந்தேன். வந்து பார்த்துட்டு உங்களோட பேசினேன். இப்போது இன்வெஸ்டிகேஷன் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அந்த அந்த அம்மா கடைசியில் அந்த இறப்பதற்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்க இல்லையா, அது வந்து ஒரு மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். இது போக இவங்க ரொம்ப கொஞ்சம் வெல் இன்ஃபார்ம்டாக வேற இருக்காங்க. இவருக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு கவுன்சில் இருக்காங்க, கூடிய இருக்கிறாங்க மிஸ்டர் கவுன்சில், யங் அட்வொகேட்டு. அவங்க வர்றாங்க. சார் கவுன்சில் வந்துக்கிட்டு இருக்காங்க, கவுன்சிலையும் கூட இருக்கிறாங்க. கவுன்சில்ட்டையும் நான் பேசினேன். மொத்தத்தில் எஃப்ஐஆர் படித்து காட்டினாங்க, ஆனால் அதையும் பார்த்தேன். அது சாதாரணமாக கொடுத்துருக்காங்க, suicide one seventy four unnatural death, இப்போ ஒன் நைன்டி ஃபோர் பாக புதுசு கோர்ட்டில் அதுதான் அவங்க போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பாப்பா இறந்ததுக்கு முன்னாடி கொடுத்தது மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்கான்ட்ரவர்டிபிள் எலக்ட்ரானிக் எவிடன்ஸ். அதை இவங்களோ அவங்களோ எவ்வளோ பெரிய கொம்பன் டிஃபென்ஸால கூட உடைக்க முடியாது. பெரிய டிஃபென்ஸ் லாயராக இருந்தால் கூட அதை உடைக்க முடியாது. Immediately before the act of suicide she has given. அது மனசுக்குள்ள ரெண்டாக பிரிக்குது. மென்டல் டார்ச்சர் எவன் பண்ணா, ஃபிசிக்கல் டார்ச்சர் யார் பண்ணாங்கிறத ரெண்டாக பிரித்து கொடுக்குது புள்ள. ஆனால் சொல்ல போகும்போது மற்றது வேற கண்டென்ட்லாம் இல்லை, டார்ச்சர்னால நான் முடிச்சுக்கிறேன், அதோடைய டெத், அது அதோடைய இது போக இன்னொரு வார்த்தை, என்னால் இன்னொரு திருமணம் பண்ணி என்னோட வாழ்றது எனக்கு அது அப்படிப்பட்ட பிள்ளை இல்லை நான். ரெண்டாவது நான் வெளியில தான் பெரிய தைரியமாக நான் காட்டிக்கிட்டேன், நான் அப்படி இல்லைப்பா அப்படிலாம் சொல்ல போகும்போது ரொம்ப சங்கடமாக இருந்தது. ஸோ மோஸ்ட் வைட்டல் டாக்குமெண்ட், அந்த டாக்குமெண்ட்டை ஏற்கனவே அந்த கார்லேயே எடுத்து சீஸ் பண்ணியிருக்காரு. கார்லேயே சீஸ் பண்ணி கோர்ட்டுக்கு போலீஸ் ஆஃபீஸர் எடுத்திருக்காரு, இன்வெஸ்டிகேட்டர் எடுத்திருக்காரு. எடுத்து எனக்கு தெரிஞ்ச அட்வொகேட் மூலமாக அதை
கோர்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க, கிளியர் பண்ணியாச்சு.
கோர்ட்டில் கொடுத்துட்டாங்க. கோர்ட்டில் ஆட்டோமேட்டிக்காக அவங்க லேபரேட்டரி லேபரேட்டரி சார் கொஞ்சம் வருங்க, லேபுக்கு போயிடும். போயிடுச்சுன்னா அதில் அவங்க டெக்னிக்கலாக ஒரு எக்ஸ்பெக்ட் ஒப்பீனியன் கொடுப்பாங்க. அது ஒன்றும் அது ஒன்று போதும் அவங்களுக்கு. அதில் வந்து ஃபேப்ரிகேஷன் இருக்குதுன்னு சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அந்த ஒரு எவிடன்ஸை வச்சே ட்ரையல் நடந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்திலேயே அவங்க கண்டிப்பாக தண்டிச்சு போடுவாங்க. என்னுடைய கணக்கு என்னுடைய இதில் கொடுத்துருவாங்க. இது போக ஃபர்தராக ஏதோ டௌரி டிமாண்டெல்லாம் இருக்க வரையும் அப்படிலாம் சொன்னாங்க. அதை அவங்க ஆர்டிஓ அவர் கொடு அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுப்பாரு. ஆர்டிஓ கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் ஒரு இன் அவர் அந்த என்கொயரி ரிப்போர்ட்டை கொடுப்பாரு. அது ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் ஏதாவது எவ்வளோ யார் யார் எதை கொடுத்தாலும் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் ட்ரையல் கோர்ட் அவங்க தான் பண்ணுவாங்க. அந்த இதில் இன்ன வரைக்கும் டிஎஸ்பி தான் இன்வெஸ்டிகேட் பண்ணுறாங்க. டெத் வித் இன் செவன் இயர்ஸ்னால அவங்க தான் பண்ணணும். அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இங்கே மட்டும் இல்லாமல் த்ரூ சட்டம் அது இது வந்து டெத் வித் இன் எத்தனை நாள் சார்?
Seventy eight.
அப்போ செவன்டி எயிட் டேஸ் அப்படின்னு தான் வருது. அதுல எல்லாம் பண்ணும்போது பெற்றவங்களுக்கு அந்த வலி இருக்கும், தாங்க முடியாது, வலி ரொம்ப வடு ரொம்ப நாளாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வழக்குகளை எஸ்பி முன்னோர் வரும் அப்படின்னு மாவட்ட எஸ்பி இருக்கிறாங்க, அவங்களே முன் வந்து செய்யணும். ஆனால் மாவட்ட எஸ்பி இது மாதிரி வழக்குகளை இதே மாதிரி பெண்கள் சம்மந்தப்பட்ட இழைக்கப்பட்ட கொடூரம் இல்லையா, இது மாதிரி விசாரிச்சிருக்காங்கன்னா இது இவங்களுக்கு தேவையில்லை, நான் சொல்கிறேன் பொதுவாக. ஆனால் தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில இல்லை, தமிழ்நாட்டில் ஹிஸ்ட்ரியில் இது பெரிய வருத்தம். நீங்கள் எஸ்பி எஸ்பி மாவட்ட எஸ்பின்னு சொல்லி பெரிய கற்பனை பண்ணிட்டு இருக்கீங்க. நான் முப்பத்தெட்டு எஸ்பி முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்காங்க. இவங்க யாராவது ஒரு ஆள் இந்த கவர்மெண்ட்லேயோ இந்த நாலு வருஷத்துக்குள்ள இதே மாதிரி இன்சிடென்ட்ல இப்படி நடந்திருக்கு, பச்சை குழந்தைய கூட கொண்டுருவா, இதெல்லாம் பெரிய gravest of the grave crime. என்னுடைய டியூட்டியில் என்னுடைய கடமையில இதை நான் டியூட்டியில் இதை இது எனக்கு சார்ஜ் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் நான் எடுத்துக்கிறேன்னா என் வாழ்க்கையில காக்கி சட்டை போடல கொடியிலும் கொடூரமான குற்றம் இது வேற எதுவும் இருக்காதுன்னு சொல்லி நான் இதை எடுத்துக்கிறேன்னு சொல்லி எழுதியிருந்தாங்கன்னா அவங்க இந்த சமுதாயத்துல ஈடுபாடு இன்வால்மெண்ட் இருக்குங்கிறத நல்லா காட்டலாம். ஏற்கனவே போலீஸ் லெஜிட்டிமேஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா போலீஸ் அதிகாரத்தையும் அதனுடைய செயல்பாட்டையும் பொதுமக்கள் வந்து அதை வச்சு பார்த்து நம்பிக்கை வைப்பாங்க. ஆ நல்லா இருக்குங்க, நேர்மையானவங்க. நம்ம இப்போ எங்க பார்த்தாலும் போலீஸ் லெஜிட்டிமே அடி வாங்கி தூங்குது. போலீஸோட லெஜிட்டிமேட் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கே கூட பயமா இருக்கு, என்னை போலீஸ் ஆஃபீஸர் ஏத்துக்கிடுவாங்களா அப்படி அந்த அளவுக்கு மனக்கவலை. எங்க பார்த்தாலும் ஸ்டேஷன்ல போட்டு அடிக்கிறான் இடிக்கிறான்ற. அப்போ சூப்பர்வைசரி இன்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. Super supervisory institution additional D G, D G P, I G இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா? இவங்கெல்லாம் இறந்துட்டாங்களா? இல்லை ஒருவேளை திடீர்னு அவங்களுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டு அவங்க ஊமி ஆயிட்டாங்களா? இப்படியெல்லாம் கேள்வி கேட்கக்கூடிய மாதிரிலாம் வருது. அப்படின்னா இவங்கெல்லாம் இருந்தா இப்படியெல்லாம் நடக்கவே நடக்காது, காவல் நிலையங்கள்ல நடக்காது. இதனுடைய விளைவு வந்து எனக்கு ஒரு கடமை இருக்கு. நான் முப்பது வருஷம் இந்த காவல் நிலையத்துல உழைச்சவன். இந்த காவல் நிலையத்துல உழைக்க போகும்போது அதனுடைய பெருமையை சிர சிரமம் பார்க்காம மெது மெதுவா கட்டி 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 இந்த எஸ்பியா இந்த மாவட்டமா அப்படிங்கிறது போலீஸுக்கு ஓரளவுக்கு சிறும பெருமை சேர்த்தணும் வந்து வெளிநாட்டுக்காரங்க உங்க மாதிரி பிரஸ்காரங்க சொல்லணும், சிறுமை சேர்க்காம இருந்தேன். அந்த கடமையில நான் வந்து இன்னைக்கு ரொம்ப வருத்தப்பட்டு இந்த மாதிரிலாம் இதெல்லாம் எஸ்பிஸ் வரணும். முக்கியமா லேடி எஸ்பிஸ் வரணும். உதாரணத்துக்கு இது போக ஐஜின்னு ஒரு ஆள் இருப்பார் இங்க. அவர் பார்த்தாருன்னா அவருக்கு ஒரு கடமை இருக்கு, அவர் விட்டு விலக முடியாது. இவங்களுக்கெல்லாம் என்ன காரணம்னா வேலை தெரியல. அப்படின்னா வேலைன்னா knowledge relating to law, relating to procedure and practice regarding investigation தெரியாதனாலையும் பய உணர்வுல அந்த கா பாக்ஸில் போய் நிற்க இவர் நிற்பார், கேள்வி கேட்பார். அந்த பாக்ஸில் நிற்கிறதுக்கு அவங்க பயந்துக்கிறாங்க. ஏன்னா ஹெவி ஹெட்டட் லாயர்ஸ் வந்து கிண்டி கிழங்கு எடுப்பாங்க. கிராஸ் கிழக்கெல்லாம் போகும்போது சில நேரங்களில் இன்சல்ட்டிங் கொஸ்டின்ஸ்லாம் என்னெல்லாம் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு தான் போகணும். ஏன்னா பப்ளிக் லைஃப்பில் வந்துட்டோம்னா பெரிய பெரிய வேலைகளை கடமையில செல்லும் போது சில சிராய்ப்பெல்லாம் ஏற்படத்தான் இதெல்லாம் இருந்துட்டு. ஏன்னா பொதுமக்கள் அவங்க சேலரி கொடுக்கறதுக்காக மட்டும், டேக்ஸ் கொடுக்கறதுக்கு மட்டும், சம்பளம் கொடுக்கறதுக்காக மட்டும் நம்ம வேலை பார்க்கணும். அப்படிப்பட்ட வேலை இல்லை. இந்த வேலை வந்து service to the cause of victims of crime. Repeat, service to the cause of victims of crime. That should be the religion of a police officer. Police ஆஃபீஸரோட மதம் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ மதமாக இருக்க முடியாது. ஏழைகளுக்கு, கிரைமால பாதிக்கப்பட்ட ஏழைகளுக்கு அவங்களுக்கு தொண்டு செய்யறது அவங்களுடைய மதமாக அவங்க ஏற்றுக்கிடணும் ஒவ்வொரு மாவட்ட எஸ்பியும். இது ஒரு பெரிய அட்வைசரியாக எடுத்து நான் ஏதோ பெரிய கிழிச்சவேன்னு சொல்ற மாதிரி எடுக்கக்கூடாது. நெகட்டிவ் அவங்க என்னைய பார்க்கக்கூடாது, முன் வரணும். இதுக்கு காரணம் என்ன, மொழி தெரியாதவங்களை கொண்டாந்து உள்ள தள்ளுறாங்க. நல்லா பேசுறா சார், ஏன் பேசுறான்னு வந்து எடுக்க வேண்டியதானே கேச. நல்லா தமிழ் பாடம்லாம் போடுறேன், நல்ல பாடியெல்லாம் பாடெல்லாம் போடுறாரு, வா உள்ள இன்வெஸ்டிகேட் பண்ணுங்க. சேலரி கொடுக்கறத வச்சு நான் ஒன்று சொல்லலை, உன்னுடைய இன்வால்மெண்ட் என்ன? குத்துக்கல் மாதிரி உட்கார முடியாது. கேட்டால் சூப்பர்வைசர் ஆஃபீஸர், நாலேஜ் ஆஃபீஸர், இது எவ்வளோ நாளைக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன்? எவ்வளோ நாளைக்கு? இப்போ கல்லெடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ போலீஸ் லெஜிட்டிமேஷன் ஏற்றுக்கொள்ள தன்மை எங்க வந்து நிற்கிது? கிட்டத்தட்ட நெருக்கி பத்து இருபதுக்கு வந்துருச்சு. தொண்ணூறு பேர் போலீஸ் வேண்டாம்னு சொல்றக்கூடிய அளவுக்கு நிகழ்வு நடக்கும்போது எஸ்பிக்கள் முன்ன வந்து இந்த போலீஸினுடைய இமேஜை காப்பாற்றணும். அப்படி காப்பாத்துறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எஸ்பி இந்த கேஸை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னா, ஒரு இது மாதிரி வழக்குகளை எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த குடும்பம் என்ன செய்யும்? எஸ்பியே வந்து விசாரிக்கிறார் சார், எங்களுக்கு மனசுல நல்ல தைரியம் வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கதா நான் நினைக்கிறேன், நான் ஃபீல் பண்றேன். That's all. இப்போ எதுவும் கேள்வி கேட்கணும்னா கேள்வி கேளுங்க சார். இது அதிகமாக இன்வெஸ்டி இன்வெஸ்டிகேஷனை பொறுத்த வரைக்கும் திருப்திகரமாக இருக்கு சார். டிஎஸ்பி பண்றாரு லீகலா, டாக்குமெண்ட் வைட்டல் டாக்குமெண்ட்டை சீஸ் பண்ணிட்டேன்னு அட்வொகேட் சொல்றாரு. இந்த அட்வொகேட் வந்து வழக்கமா எப்படின்னா விக்டிமுக்கு முன்னாடியெல்லாம் கிடையாது. விக்டிமுக்கு, விக்டிம்னா பாதிக்கப்பட்டவங்க இல்லை, பாதிக்கப்பட்டவங்க அரசு வக்கீல் இருப்பாங்க, அவங்கள தான் நம்பி இவர் இருக்கணும். இப்போ அப்படி காலம் கிடையாது. அவர் சில நேரங்கள்ல வழி தவறுவார். புரியுதா? எதுக்குன்னு புரியுதா? அதுக்காக இவர் வாட்ச் டாக் மாதிரி இருப்பார். அதுக்கு தான் வச்சுட்டு சட்டத்திலே இடம் இருக்கு. இப்போ இல்லை, பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த சட்டம் வந்துருச்சு. இவர் கூட வாட்ச் டாக்னா புரியுதா உங்களுக்கு? க்ளோஸாக ப்ராசிக்யூஷனை ஃபார் பண்ணி இவங்களுக்கு உதவி பண்ணுவார். சார் கரெக்டாக போதா இல்லையா பாரு. அதுக்கு வேண்டி இவங்களுக்கு இவர் கிளையண்ட்டாக இருப்பார். இவங்க இவங்கெல்லாம் ஏழைகளுக்கு இல்லாமல் போயிடும். வசதி படைகளுக்கு மட்டும்தான் கிடைக்க முடியும். ஏழைகளுக்கு இது கிடைக்கல. ஏழைகளாக இருந்தாலும் சத்தியமாக கிடைக்கவே கிடைக்காது. அது ஏழைகளுக்கும் கிடைக்கிற மாதிரிலாம் வாய்ப்பெல்லாம் வந்தால் நல்லா இருக்கும். ரைட், வேற எதுவும் கேள்வி இருக்கா சார்? கேள்விகள்
இல்ல, இந்த இதுல வந்து அந்த நீங்கள் சொன்னீங்கல்ல அந்த வாய்ஸ் நோட்டு, அது வந்து இன்னும் ஆமாம்,
வாய்ஸ் ரெக்கார்டர் சார், பாப்பா வந்து அப்போ தகப்பனுக்கு கொடுத்தது, அது ஏற்கனவே கோர்ட்டில் கொடுத்து சார் கரெக்டாக சீஸ் பண்ணியிருக்காங்க. மொபைல் ஃபோனே எடுத்திருக்காது. வைவோ விவோ what sir sir எனக்கு தெரியாது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு விவோ அப்படிங்கிறது கோர்ட்டில் கொடுத்துருக்காங்க. கோர்ட் வந்து லேபுக்கு அனுப்புவா. இந்த லேப்னா ஃபாரன்சிக் லேப்டாரி, அதில் போட்டு அவங்க வந்து எதுவும் அதில் கரெக்டாக இருக்குது, அதாவது மெட்லிங் ஆர் எடிட்டிங்லாம் இல்லைங்கிறது ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அவங்கள வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பின்லாம் சொல்லுவாங்க, அது வேணும்பாங்க, சில பேர் எங்களை வேணாம்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அவங்க டெக்னிக்கலாக அவங்கெல்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் advocate will closely follow. Is an young lawyer, you definitely I have belief in him technically.
வழக்கு தாமதமாயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
சார் தாமதம்னா நல்லா பார்க்கணும். தாமதம்னா ஒரு இலக்கு இருக்கும், அதுக்கு ஓடுறதுக்கு தாமதம்னா அந்த இலக்கே என்னன்னு தெரியாது. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க இந்த வழக்கில் சார். அதே மாதிரி தெரிஞ்சு அபெட்மெண்ட்டில் வரும். சூசைடு இவங்க சூசைடுக்கு டயோ டிமாண்ட் ஆஃப் டௌரியும் கொடுக்குறாங்க. கொடுக்குறாங்கன்னு இருந்தது உண்மையே சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் பணக்கார விட்டாளுங்க, பணக்காரன்னு சொல்ல முடியாது, பொருள் படைச்சவங்க, செல்வந்தர்கள். பொய்யவோ மிகைப்படுத்தி சொல்றதுக்கு எல்லாம் வேண்டிய வாய்ப்பெல்லாம் இல்லை, அதுக்கு வேண்டியது இருக்கு. ரெண்டாவது பச்சை பையன் ஒருத்தர் இவர் இதெல்லாம் வரணும், இப்படி ஒருத்தன் கூட விசாரிக்கல அப்படிங்கிறத வெளியே கொண்டு வர்றாங்க. நீங்க எலக்ட்ரானிக்கா சொல்றத நேச்சுரலா வீடியோல ரெக்கார்ட் பண்ணா முகத்தினுடைய எக்ஸ்பிரஷன்லாம் அதுல இருக்கும். இது சனியை முடிச்சவன் பேனால எழுதுனா ஒன்றுமே இல்லை.
அந்த இடத்துலங்க அந்த ஆர்டிஓ பிரணவ பிரணவரை முன்னாடிங்க.
ஆ அதனால வேணா எல்லாத்தையுமே ஆடியோ வீடியோல பண்ணணும். சட்டத்துல இடம் இருக்கு, ஒன் சிக்ஸ்டி ஒன் த்ரீல ப்ரொவிஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி மண்ணுக்கிட்டாம இதை செய்யுங்க. அந்த இது கொஞ்சம் பெருசு தள்ளி விட்டு.
அது கார்.